கிராமத்து ஸ்டைலில்
நம்ம புடிச்சிட்டு வந்த மீன் வறுவல்,
Fish roast masala, oil, cornflour மாவு, அரிசி மாவு, லெமன், உப்பு. சுவையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
மறக்காம இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம லைக் பண்ணுங்க.
வாங்க வீடியோக்குள்ள போன பெரிய மீன் பிடிச்சிட்டோம். இப்படி பிங்க் கலர்ல இருக்கு பாருங்களேன் மீன், சரியான பெருசுல. சைக்கோ நல்லா ஒரு 4 வாட்டி கழுவி வச்சுக்கோங்க மீனை.
மீன் வறுவல் பொடி,
கார்ன்ஃப்ளவர் மாவு,
உப்பு,
இதெல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணிட்டு நெக்ஸ்ட் லெமனை ஊத்திடலாம்.
நல்லா லைட்டாக தண்ணியை ஊற்றி நல்லா பொடியெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டு இந்தா கீறி விட்டுருக்கோம்ல, அதுலேருந்து நல்லா லைட் லைட்டாக தொட்டு மீன் ஃபுல்லாக தடவிடுங்க. மீன் வறுவல் அப்போ தான் டேஸ்ட்டாக வரும். லெமன் நல்லா புழிஞ்சிருங்க, அதுதான் மெயினே. மீன் ஃபுல்லாக அப்பிருங்க நல்லா பொடி ஒட்டுற மாதிரி. நல்லா இப்படி கட் பண்ணி வச்சுக்கோங்க. உள்ளக்கெல்லாம் நல்லா ஃபுல்லாக மசாலா மிக்ஸ் பண்ணிடுங்க, அப்போ தான் ஒட்டும். இந்த உள்ளக்க பிரித்து விட்டு லைட் லைட்டாக ஒட்டுற மாதிரி. உங்களால் முடிஞ்ச அளவு தடவிக்கோங்க. நாங்கள் ஃபுல் ஃபிஷ்ஷே எடுத்துட்டோம் ஃப்ரைக்கு, கட் பண்ணாமல். கட் பண்ணாதெல்லாம் குழம்பு வைக்க போகிறோம். அடுத்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்பீங்க. ஒரே ஒரு விரால் மீன் மட்டும் இருக்குது, இதுக்கு நல்லா தடவிக்கோங்க. இது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் வறுவலுக்கு. இந்த உள்ள கீரி இருக்கோம்ல, இதுக்குள்ள நல்லா தடவுனாதான் டேஸ்ட்டு தெரியும். கிராமத்து ஸ்டைலில் மீனை நல்லா மிளகா பொடி போட்டு நல்லா எல்லா மீனையும் பொடியெல்லாம் தேய்ச்சி வச்சாச்சு. அடுத்து ஃப்ரை பண்ணுறது தான் இது. இதை ஒரு அரை மணி நேரம் நல்லா காய விடணும். ஏன்னா இது மீன் மேக்கர் இல்லை, மீன், அதனால நல்லா காய விடணும். உங்களால் முடிஞ்ச அளவு தேய்ச்சிக்கோங்க. மிளகா பொடி மிச்சம் இருந்தாலும் நல்லா ஃபுல்லாக தேய்ச்சிருங்க. செகுலு அதெல்லாம் இது பண்ணி முடிஞ்ச அளவு தேய்ச்சிக்கோங்க. நெக்ஸ்ட் இதை ஒரு அரை மணி நேரம் காய வச்சுட்டு வீடியோ பார்ப்போம். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
காய்ஸ், வெளியில மழை பெய்யறனால நம்ம இங்கே வந்துட்டோம். ஃபர்ஸ்ட் வாங்க எண்ணெயை ஊற்றலாம்.
போதும்டா போதும்டா.
ஃபஸ்ட்டு இந்த எண்ணெயில் வறுக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும்.
வாங்க மீனை ஃப்ரை பண்ணுவோம். ஆளோட எண்ணெய் காயவும் மெதுவாக போடுங்க. நல்லா சிம்மில் வச்சுட்டு ஒரு 2 நிமிஷம் வேக விட்டுருங்க. உடனே திருப்பிடாதீங்க, இல்லாட்டி உடஞ்சிரும் மீன். அப்படியே எடுத்தோன்னே திருப்பினோம்னா மெதுவாக திருப்புங்க, உடையாம. நெக்ஸ்ட் வீடியோல நம்ம மீன் ஃப்ரைலேயே வாழை இலையில எப்படி செய்யறதுன்னு பார்ப்போம். எண்ணெய் லைட்டா மண்டையில ஊற்றிக்கிட்டே இருங்க. கலர் வராது. அது மீறி உங்களுக்கு கலர் வேணும்னா கேசரி பவுடரை போட்டுக்கோங்க. எல்லாம் அப்படிதான் பண்றாங்க. ஒரு 4-5 வாட்டி திருப்பி போட்டு நல்லா எண்ணெயை வடிச்சிட்டு எடுத்துருங்க. நல்லா வெந்திருக்கும். திருப்பி திருப்பி போட்டுக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் ஒரு 10 நிமிஷம் கூட நல்லா வேக விடுங்க. இங்க பாருங்களே, சூப்பரா வெந்திருக்கு. நெக்ஸ்ட் விரால் மீனை போட போறோம். வீடியோ ஃபுல்லா பாருங்க, அப்பதான் எப்படி இருக்கு டேஸ்ட் அதெல்லாம் சொல்றது தெரியும். நல்லா ஒரு 4-5 வாட்டி நல்லா திருப்பி போட்டாதான் உங்களுக்கு மிளகா பொடி எல்லாம் ஒட்டும். நல்லா வேகும். ஃபர்ஸ்ட் எண்ணெய் இருக்குல்ல, அதை எடுத்து எடுத்து இப்படி ஊற்றிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ தான் ரொம்ப இம்பார்ட்டண்டான வீடியோ. வாழை இலையில செய்ய போறோம் மீனை. கேரளா ஸ்டைலில் ட்ரெடிஷ்னலாக செய்ய போறோம். அது டெக்கரேஷன்லாம் பண்ணியாச்சு.
சுவையான மீன் வறுவல் ரெடி ஆயிடுச்சு.
வாங்க சாப்பிடலாம்.
அகிலேஷ், டேஸ்ட் எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு.
எப்படி இருக்கு? உண்மையை சொல்லு.
நல்லாதான்ப்பா இருக்கு.
சரி, நீ சாப்பிடு.
காரமும் நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? டேஸ்ட் எப்படி இருக்கு?
அப்படியே சூப்பரா இருக்கு. இதெல்லாம் ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம்ப்பா.
நல்லா இருக்கா?
செம்மையா இருக்குப்பா.
இந்த இதை சாப்பிடு.
இது நல்லா இருக்குப்பா. அதுக்கு மேலப்பா லெமனு காரம் எல்லாம் தெரியும்ப்பா.
ஆ
ரசிச்சு ருசிச்சு சாப்பிடுப்பா. அதெல்லாம்
நாங்களாம் இப்போ IPL பத்திலே ஸ்நாக்ஸ் ஆட்டம் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கோம்.
லைவோட ஓடிட்டு இருக்கு. மும்பையும் பஞ்சாப் கிங்ஸும் அதை பார்த்துக்கிட்டே நாங்க மீன் வறுவல் சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
இந்தா. எப்படி இருக்கு டேஸ்ட்?
செம்மையா இருக்கு.
ஏதாவது சொல்றாங்க. எப்படிடா இருக்கு? இங்கிலீஷ்ல சொல்றான்.
Fantastic, perfectly.